காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டைகோஸ் அடை பண்ண போகிறாங்க. முட்டைகோஸ் அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு, நைட்டு டின்னருக்கு எப்படி வேணாலும் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு முட்டைக்கோசும் கடலைப்பருப்பும் வச்சு டிஃப்ரெண்ட்டாட்டு அடை தோசை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம அடை தோசை பண்ணுறதுக்கு பதிலா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
முட்டைகோஸ் அடை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துருக்காங்க. இது நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ரெண்டு மூணு மட்டும் கழுவி நம்ம தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. காலையில் பண்ணதாக இருந்தால் நைட்டில் ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ முட்டைக்கோஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவிட்டு அப்புறமா கட் பண்ணுங்கள். நான் கட் பண்ணிவிட்டு கழுவுனீங்கன்னா அப்புறம் தண்ணி நிறைய ஆயிரும், சத சதன்னு ஆயிரும். அதனால் கழுவிட்டு அப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதி தான் நான் எடுக்க போகிறேன். பாதியே நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க. பெரிய ஆளுக்குன்னா அஞ்சு பேர் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு கிடைக்கும் நமக்கு. இது கூட நான் அரிசி மாவும் சேர்க்க போகிறேன். இதை துருவி எடுத்துக்கலாம். நம்ம பொடி கண்ணில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. பொடி சாட்டு மிக்சியில் போட்டு அடிக்கணுனாலும் அடிச்சுக்கோங்க. ஆனால் பொடிசாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணுங்க. பெருசாக இருந்துச்சுன்னா நொறுங்கி விழுந்துடும் நம்ம அடை பண்ணும்போது. தண்ணி நிறைய சேர்க்க மாட்டோம். அதனால் இந்த மாதிரி பொடிசாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ பாதி முட்டைக்கோசை துருவி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பொடிசாக எடுத்துக்கோங்க. முட்டைக்கோசை வந்து கூட்டு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், பொரிக்கலாம். அடை சுட்டு பார்த்துருக்க மாட்டேங்க. டிஃப்ரெண்ட்டாட்டு அடை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. துருவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணுங்க. இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு துண்டுங்க. இதில் சீரகமும் மிளகும் கூட போட்டு அரைக்கணும்னாலும் அரைச்சிக்கோங்க, இல்லாட்டா பவுடராக சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கடலை பருப்பை நல்லா கழுவி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் ஊற்றுங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. அரைப்படலை அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கோங்க. அரைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்காது. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணுங்க. கொஞ்சம் மையாக அரைச்சிக்கோங்க. ஒன்று ரெண்டு முழுசாக கிடந்தால் பரவாயில்ல, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். முட்டைக்கோசையும் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு முறை பண்ணி பாருங்க, மறுபடி மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மல்லித்தழைங்க, மல்லித்தழை அதிகமாகவே எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு மாவு தகுந்தபடி போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், வரமிளகா அரை டீஸ்பூன், பெப்பர் பொடிங்க அரை ஸ்பூன், அரிசி மாவு ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு கடலை பருப்பு எடுக்கமோ அந்த அளவுக்கு அரிசி மாவும் எடுத்துக்கணுங்க. பச்சை அரிசி மாவு தான், இடியாப்பம் மாவு எடுத்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் போடுறதுக்கு நான் மறந்துட்டேன். பெருங்காயத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு முட்டைக்கோசெல்லாம் வாயுங்க, அதனால் பூண்டு, ஜீரகம், பெருங்காயம் எல்லாம் கண்டிப்பாக எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. சப்பாத்தி மாவுக்கு பிசைஞ்ச மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியாக இருந்ததுன்னா தட்ட முடியாது உங்களுக்கு, அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பவுல் தேங்காய், பொட்டுக்கடலை ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தாளசம் பண்ணிடலாம். மிக்சி சாரை கழுவியும் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, ஏன்னா அடையை வந்து முக்கி சாப்பிட முடியாது, அதனால் தொட்டு தான் சாப்பிட முடியும்.
அவங்க வர போகிறாங்களா இல்லை.
ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து சட்னிக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சட்னி ரெடிங்க. இப்போ மாவு பத்து நிமிஷத்தில் நல்லா செட் ஆயிடுச்சு. சட்னி தாளிக்கிறதுலையும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு உருண்டை உருட்டி நம்ம ஒரு பட்டர் சீட் எடுத்துக்கணுங்க. தோசை தவாவில் போட்டு நீங்கள் அப்படியே தட்டுறதுனாலும் தட்டலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி பட்டர் சீட்டில் போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. சில குழந்தைகளுக்கு வந்து சூடு பொறுக்க முடியாமல் தட்டுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி பட்டர் சீட்டில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. நைஸாக தட்டணுங்க, ரொம்ப திண்ணமாக இருக்கக்கூடாது. நைஸாக தட்டினா தான் அடை வந்து சீக்கிரமாக வேகும் உங்களுக்கு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம அதில் போடணுங்க அடையை.
இந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தட்டுறதுக்கு. லைட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடைக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட்டு. திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா வேக வச்சு மொறு மொறுன்னு எடுத்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக தேவைன்னா உங்களுக்கு அதிகமாக ஊற்றிக்கோங்க. நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கிறிஸ்பியாக இருக்குங்க. அடுத்தது இன்னொன்று போட்டுக்கிடலாம். லேசாக பீற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி லேசாக தட்டி கொடுங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதுலேயும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணி கொஞ்சம் வேக விட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். அடை பண்ணியாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். முட்டைக்கோஸ் அடை தோசை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு முட்டைக்கோசில் அடை தோசை பண்ணணும்னு தெரியாதுங்க. அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. பண்ணி சாப்பிடட்டும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் பண்ணி சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கோசு நம்ம பொரித்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிடிக்காதுங்க எல்லாத்துக்குமே. அதனால் இந்த மாதிரி அடை மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. முட்டைக்கோசு சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான். வாங்க எல்லோரும் அடை சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டைக்கோஸ் அடை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய்.